மேற்கு வாகனத்தை நிப்பாட்டுங்க. பைபாஸ்
ஜீப்பு வண்டி கூட்டத்தில் போயிட்டு வெளியே வெளியே போட்டுக்கலாம்.
வேகமா போறப்ப இங்கே உள்ள வர. இப்ப மொத்தம் 16 வண்டி. முதல் சுற்று. ஜீப்பை கொஞ்சம் கடத்தி விடுங்கப்பா. ஜீப்பை கடத்தி விடுங்க. போட்டு ஜீப்பு வழி விடுங்க. ஜீப்பை வழி விடுங்க. எப்பா ஆர்டர் வரிசையில் போடுப்பா. நம்பர் படி. லெஃப்ட் ஏற்று போடு, லெஃப்ட் ஏற்று போடு.
முதல் சுற்றில் 16 வண்டிகள். காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள். பைக்கு அப்படியே
இரண்டாவது
விழாக்குழு தலைவர் கொடியரசு திறக்க வைப்பார்.
வண்டி போன போது பரிசு கொடுங்கப்பா. பரிசு அறிவிங்கப்பா. ரெடி
ரெடி, 1 2 3.
ஆள் ஒதுங்க, ஆள் ஒதுங்க. மாடு வருது, ஒதுங்கு ஒதுங்கு. மாடு வருது, மாடு வருது. விலகல ஒதுங்கு. சரிக்கா, மறிச்சுங்க சார்.
வலது பக்க காரு ஓட்டாளிகள் கவனத்திற்கு, வலது பக்க காரு நடந்து கொண்டிருக்கும் தேன்சிற்று முதல் சுற்று, முதல் சுற்று 46 வண்டிகள்.
பறிக்க பைக்க மறிங்க சார், பைக்க மறிங்க சார். பெரிய
முதல் சுற்றுல 23 வண்டி. எத்தனை வண்டி? 16 வண்டிகள். 16 வண்டிகள், 16 வண்டிகள். 32 ரெண்டா பிடிச்சிருக்கு. 16 வண்டிகள் நடந்து முடிந்த கட்டாம் சுற்று ரெண்டாவது சுற்றுல இங்க நான் பார்த்தா அதே ரிசல்ட் தான். ரிசல்ட் ஒண்ணும் மாறல. முதலாவதாக கம்பம் அஜித் குமார், இரண்டாவதாக தேவாரம் சகாயர் இலந்தை குளம் முனியசாமி, மூன்றாவதாக சின்னமனூர், நான்காவதாக கூடலூர் கூத்து வண்டி அன்பு. நடுவு திட்டு, நடுவு திட்டு ஓட்டாளிகள் கவனத்திற்கு நடுவு திட்டு, நடுவு திட்டு. முதலாவதாக கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டி இணைந்து, இரண்டாவதாக கம்பம் ஏபிஆர் குமரன், மூன்றாவதாக பூசாரி கமிட்டன் பட்டு, நான்காவதாக கே கே பட்டி, ஐந்தாவதாக கம்பம் கூடலூர் இணைந்த, ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக கம்பம், எட்டாவதாக கே கே பட்டி, ஒன்பதாவதாக மதகுப்பட்டி கோம்பை, பத்தாவதாக கூடலூர். ரோடு முழுவதும் வண்டிகளாக, ரோடு முழுவதும் வண்டிகளாக பல்லாப்பழத்துல ஈமுச்ச மாதிரியே இருக்கு பாருங்க. 1 2 3 வரிசைகள். கண்கொள்ளா காட்சியா, மாடுகளா குதிரைகளா?
முதலாவதாக கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டு தேவடிகாஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக கம்பம் குமாரா பூசாரி கவிந்தன் பட்டி பங்களா மணியா தாயம்மாள் நினைவாக வன ராஜாவா. கடுமையான போராட்டம் நடந்து முடித்த தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித் குமார். வலது பக்கம் காரு கபிலா, வலது பக்கம் காரு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு தெய்வம் வலது பக்கம் காரு. இரண்டாவதாக வெற்றி பெற்றது தேவாரம் சகாயம் இலந்தைகுளம் முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக வெற்றி பெற்றது சின்னமனூர். நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர் கூட்டு வண்டி அன்பு. நடந்து கொண்டிருக்கும் தட்டான் சுற்று முதல் சுற்று தற்சமயம் முதலாவதாக கம்பம் ஓகே குமார் ஓட்டைப்பட்டி தேவ விகாஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக பூசாரி கவிண்டன்பட்டி பங்களா மணி தாயம்மாள் நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக கம்பம் EVR Kumaran Kurulipatti சோலை முத்தையா துணை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். வலது பக்கம் காரு, ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தின் முதல் இடத்தை பிடிப்பதற்கு மதகுபட்டி KRP செல்வம் அம்பலமா, கோம்பை தக்காளியா, ஓகே குமார் ஓடை பட்டியா, தேவ விகாசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சரவணனா சந்திரனா, கடுமையான போராட்டம். கடுப்பமா தெய்வமா ஆனந்தனா. வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. சமமணியா சந்திரனா முதலிடத்தை பிடிக்கிறது. நடந்து முடித்த தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித்குமார். இரண்டாவதாக வெற்றி பெற்றது தேவன் சகாயர் இழந்த குளம் முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக வெற்றி பெற்றது சின்ன மனோ. நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சரவணே. ஏய் ஆளு நிப்பாட்டியா, 3 பேர் ஓட்டியாரா, நிப்பாட்டு, ஆளு நிப்பாட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக மதகுப்பட்டி சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி ARP செல்வம் அம்பலம் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஓகே குமார் காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓட்டைப்பட்டி.
தேவ விகாஸ் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக பூசாரி கவிண்டன்பட்டி பங்களாமணி தாயம்மாள் நினைவாக வனராஜா.
ம்
நான்காவதாக கம்பம் ஈவிஆர் குமரன் குருளிப்பட்டி சோனை முத்தையார் துறை. 4 வண்டிகள் தனியா. ஐந்தாவதாக பட்டி மணவாளன். ஐந்தாவதாக சிப்பானி இணைந்த 4 வண்டிகள் தனியா. நடந்து முடிந்த தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித் குமார். இரண்டாவதாக தேவாரம் சகாயார் இலந்தை குளம் ஊராட்சி மன்ற தலைவர் முனியசாமி வீர முனியசாமி. மூன்றாவதாக சின்னமனூர். நான்காவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு. நாட்டத்து கொண்டிருக்கிறோம். நான்காவது ஜனனி பிரியா. கடுமையான போராட்டம். சரவணனா சந்திரனா? கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டு தேவ விகாசம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தாயம்மாள் நினைவாக மன்னர் ராஜாவ பூசாரி கவிண்டன் பட்டி பங்களா மணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக கம்பம் ஓகே குமார் கல்லுகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓட்டைப்பட்டி தேவ விகாஸ் இணைந்த கடுமையான போராட்டம். மூன்று வரிசைகள், மூன்று வரிசைகள் இங்க பார், மூன்று வரிசைகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சரவணனா, சந்திரனா, ஆனந்தனா, நவீனா, தப மணியா.
போட்டு போட்டு லேசா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித் குமார். இரண்டாவதாக தேவாரம் சகாயர் இலந்தை குளம் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக ஜனனி ஸ்ரீ கோவர்த்தினி ஜனனி ஸ்ரீ. நான்காவதாக கூடலூர் கூத்து வண்டி அன்பு. நடந்து கொண்டிருக்கார் தட்டான் முதல் சுற்றில் 1 2 16 வண்டிகள், 16 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கம்பம் மாவட்ட தலைவர் ஓகே குமார், ஓகே குமார் ஓட்டைப்பட்டி தேவ விகாஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவதாக பூசாரி கவிண்டன்பட்டி பங்களா மணி தாயம்மாள் நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக கடுமையான போட்டியின் மூன்றாவதாக
டேய் நில்லுங்கடா நில்லுங்கடா.
மாட்டாட்டுப்பட்டி KRP செல்வமா கோட்டை தக்காளியா தவமணியாக. நடந்து முடிந்த இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி கம்பம் அஜித் குமார்.
ஏய் ஒதுங்கிடே, ஒதுங்கி வாடா. பச்சை கொடியை கடந்து பிடிங்கப்பா. டேய் ஏய் ஆறா கட்டம் போட சட்டா. ஏய்
ஓட்டிடலாம். அப்படியே போயிட்டு ஓகே குமார். ஆமா, பச்சை கொடியில எது நுழையுது? பச்சை கொடியில எது நுழையுது? என்னவா அதுல எழுதியிருக்கிறது தேவை எழுதியிருக்கியா?
ஏ வேலைக்கியா?
ஒருமா நில்லுங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? எதுக்கு வண்டிப்பா, எதுக்கு வண்டி? அந்த 4 பேர் நின்று திருப்பி திருப்பி புதுசா 4 பேர் ஓடியாங்கடா. நில்லுங்கடா, போதுங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? முதலில் கொடியை எதுக்கு மாடு, எதுக்கு மாடு, எதுக்கு மாடுப்பா, எதுக்கு மாடு? எங்களை தாண்டட்டு விடா தம்பிடா, சூப்பரா பத்தியா?
ஐயோ
ஈடி சிவா வா, அம்மத்தி ஏட்டியா? முதலில் கொடி எடுத்து போட்டுப்பா, மைக்குட்டி போட்ட.
வரப்பா, அந்த நாள் பேர் தூக்கிட்டானப்பா.
முதலில் கொடி எடுத்து முதலில்
ஸ்லோ ஸ்லோ
நாவே ஓடிடுறா. வீடு கொடி எடுத்து சக்கரை கவுண்டரை போட்டு விடுறான்.
ஸ்லோ ஸ்லோ ஓரா.
அப்பா 2 புல்லட் சட்டை பைக்கு வாடி, ஒரு ஆள் வர்ற ஓரமா நிப்பாட்டிடு. அன்பா சொன்னா கேளு. அட்ரா
டேய் டேய் நின்று வாங்கடா, என்னங்கடா வேணாம்டா, எவனும் பைக்கில் வரலடா. ஸ்லோ ஸ்லோ, அந்த ரெண்டு வண்டியை மட்டும்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
தலைவர் ஓகே குமார் இரண்டாவதாக.
டேய் நிப்பாட்டி வாங்கடா.
தக்காளி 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 இருக்கிறான். சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி KRP செல்வம் அம்பலம் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தாமணி மைப்பட்டி லேசா பைக்கா. இரண்டாவதாக தேனி மாவட்ட கலைகள் வளர்ப்போர் நல தலைவர் ஓகே குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் ஓடைப்பட்டி தொப்பிமணி இணைந்த. மூன்றாவதாக EVR Kumaran கம்பம் மாநகர் EVR Kumaran Thirundipatti Soni Muthiah இணைந்து நான்காவதாக சரவண ஓட்டுற நாலாவதா பூசாரி கமிண்டன் பட்டி பங்களா மணி தாயம்மாள் நினைவாக வன ராஜா நான்காவதாக.
எனக்கு தான் இருக்கு. பார்த்துட்டே இருப்பேன் வண்டியிலிருந்து.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக மதகுப்பட்டி கோம்பை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சதமணி. இரண்டாவதாக கம்ப மாணவர் ஓடைப்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாந்திராஜ். மூன்றாவதாக கம்பம் சுருளிப்பட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன். நான்காவதாக பூசாரி கவிதன் பட்டி. பைக்கு பைக்கு வந்துரு, யாருமே பைக்கு
நானா
பூரா பால்வெளி பறக்காதவனா கப்போடும் பாரியா பால்வாடிகள்.
ஆமா ஓட்டு மருக்கு. ஆ
கடுமையான போராட்டம். கடுமையான டூ வீலர் டூ வீலர் நிக்கிறியா இல்லையா? மூணாவது வண்டி பின்னாடி வராதா? டூ வீலரு போட்டு வந்த பையன் நில்லு, மாடை பறிக்க கூடாது. நில்லு, அங்கிட்ட ஒரு லைட் போட்ட வண்டி, அது என்ன கேமராவா? சரி சரி. இந்த கோட்டை சட்டை நிக்கிறியா? இந்த காவல்துறை வண்டி போட்டு சொல்லுவான். அன்பா சொன்னா கேட்கணும்.
ஆமா
பின்னாடி நாலாவது மாடு, உன் மாடு அஞ்சாவது வந்தா நீ மூணாவது வண்டி பின்னாடி வருவியா? நல்லா யோசிச்சு பாரு. கொஞ்சம் அன்பா சொன்னா கேளு, நில்லு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக கலைஞர் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓடைப்பட்டி தொப்பிமணி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திராஜ். மூன்றாவதாக வர்றாப்ல என்ன? இல்ல இல்ல. மூன்றாவதாக கம்பம் மாணவர் EVR Kumaran Surulipatti Sonai Muthiah இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக பூசாரி கவிதன்பட்டி பங்களாமணி தாயம்மாள் நினைவாக வனர் ராஜா நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. சிவகங்கை மாவட்டம் செல்வம் அம்பலம், செல்வம் அம்பலம் கோபால் தக்காளி கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
போட்டு
இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் நல தலைவர். பாத்துப்பா, திட்டுப்பா திட்டுப்பா, மறிச்சு தள்ளுறோம், திட்டுல தள்ளி விட்டுறாதீங்க.
போட்டு
மறிக்காம வரசு மற்ற ஓட்டுங்க, மறிக்காம வரசு மற்ற ஓட்டுங்க. பந்தயம் முடிய போது தங்க பிள்ளைகள வரசு மற்ற ஓட்டுங்க. தவ மையா கேமரா முன்னாடி ரெண்டு கேமரா ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் செல்வம் அம்பலம் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார், ஓகே குமார் தொப்பிமணி ஓடைப்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாந்திராஜ். மூன்றாவதாக கம்பம் மாநகர் EVR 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 Kumaran, EVR Kumaran Surulipatti Sonai Muthiah மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
எப்பா கார் கொஞ்சம் ஒதுங்கப்பா, மாடு வந்துருச்சு,
நான்காவதாக கவிஞன்பட்டி பங்களாமணி தாயம்மாள்
போ போ போ.
சாரதி சரவணா.
அண்ணே ஓட்டம் நன்றியை தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம்.
ஆறாவது
4.